இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாமா? இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு, அதனால கொஞ்சம் வேலை பார்க்கலான்னு சொல்லி தான் இன்றைக்கி வேலை பார்த்தேன். காலையில் எந்திரிச்சோடனே வாசலை கூட்டி தொளிச்சு கோலம் போட்டேன். ஆனால் கோலம் வந்து போடும்போது நான் ஒரு கோலத்தை மைண்டில் வச்சுட்டு போவேன். ஆனால் அந்த வாசலில் போட்டு கோலம் போடும்போது நான் என்னத்தையாச்சும் ஒரு கோலத்தை போட்டு வந்துடுவேன். என்னை மாதிரி நீங்களும் அப்படி தானே? கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் டீ போட்டு ரஸ்க்கு வச்சு தான் தொட்டு சாப்பிட்டேன். இப்போ நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து தோசை இட்லினா சாப்பிட மாட்டேன், ஓட்ஸ் தான் செஞ்சு சாப்பிடுவேன். இந்த ஓட்ஸ் சாப்பிட்றதுனால வந்து மில்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது எப்படி செய்யணும்னா, பசும்பால் வந்து ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஓட்ஸ் வந்து ஒரு மூன்றரை டீஸ்பூன் சேர்த்து அதில் வந்து ஏலக்காய் வந்து சேர்த்துக்கரலாம். வாசத்துக்கு ஏலக்காய், நீங்கள் நட்ஸு கூட சேர்த்து நல்லா கொதி விடணும். கொதி விட்டோன்னா சிம்மில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கணும். கொஞ்சமாக நெய் சேர்த்து அப்புறம் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன், நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டால் திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்து இதை நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது பாயாசம் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தியானம் எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச்னா சாம்பார், கேரட் பொரியல், கோவக்காய் பொரியல், அப்பளம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட்.